இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய் ரெண்டு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் சொரக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சொரக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சொரக்காய் நல்லா வதக்கியாச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாய் பொடி. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சொரக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. நான் பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். இப்போ ப கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சொரக்காய் வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அப்போ பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாதத்து கூட இது மேலே வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா சுடு சாதத்து மேலே வச்சு நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு இதுக்கு நல்லா ஒரு பப்படமாக ஏதோ ஒரு ரசம் கூட வச்சுக்கலாங்க. அருமையான சொரக்காய் பருப்பு கூட்டு தான் பார்த்துருக்கோங்க. சிம்பிளான ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்கிறங்க கூட்டு அப்படியே சாதத்து மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு, பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் ரசம் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே போய் பாருங்கள், வீடியோ நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.